ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். நான் மொட்டை அடிச்சதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி சர்க்கிளே வந்த கொஸ்டின் வந்து, நீ சுமங்கலி பெண், நீ மொட்டை அடிக்கலாமா, ஏன் அடித்தேன்னு. ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா அவங்களோட முடி தான், சரிங்களா? அந்த முடியே வந்து சாமிக்கு காணிக்கையாக தராங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிருக்காங்க. அது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், இல்லாட்டி அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது நடக்கணும்னு வேண்டியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவும் தான் வேண்டியிருக்காங்க. ஸோ அவங்க முடியை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அப்போ வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து நம்ம யாரையும் சிந்திக்கக்கூடாது. எந்த பெண்ணுக்கும் மொட்டை அடிக்கணும்னு எண்ணம் அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. அப்படி வர டைமில் எந்த பொண்ணு வந்து சாஸ்திரம் என்ன சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுது, நம்ம வீட்டில் என்ன, எந்த பெண்ணும் யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் கேட்டு பாருங்களேன். குடும்ப முறைப்படி மொட்டை அடிக்கிற பெண்கள்லாம் ஓகே, எங்கள் குடும்பத்தில் வந்து முதல் குழந்தை பிறந்தா மொட்டை அடிப்பாங்க, ரெண்டாவது குழந்தை பிறந்தா மொட்டை அடிப்பாங்க. அப்படி இருக்கிற பெண்கள் வந்து யாரையும் கேட்கணும் கேட்டிருப்பாங்க, அடிக்கலாமா வேணாமா இந்த மாதிரி என் குடும்பத்தில் வந்து அப்படி இருக்கிற பெண்கள் கேட்பாங்க. பட் இந்த மாதிரி சுயமாக ஒரு பெண் வந்து ஒரு சூழ்நிலை மொட்டை அடிக்கிறவங்க வந்து யாரையும் கேட்டுலாம் மொட்டை அடிக்கலான்னு முடிவு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மொட்டை அடிச்சதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். அதுதான் வந்து நம்ம சாமிக்கு செய்கிற மரியாதை. என்னை பொறுத்த வரைக்கும் பூ முடிக்கிறது அதான் அதே மாதிரி தான். சில பேர் வந்து சாமிக்கு பூ மூடி இறக்குவாங்க. பட் அது என்ன சொல்கிறது, இத்தினோண்டு இன்ச் கட் பண்ணுங்க, இத்தனை இன்ச்சு கட் பண்ணுங்க அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அளவு பார்த்து செய்கிறவங்க இருக்காங்க சாமிக்கு. சில பேர் வந்து அளவே இல்லாமல் சாமி மீது கொண்ட அளவுக்கு அதிகமான நம்பிக்கையாக இருக்கலாம், ஈடுபாடாக இருக்கலாம், அளவே இல்லாமல் முழு முடியை வந்து அர்ப்பணிப்பாங்க மொட்டையை எடுத்து. இப்போது நம்ம ஃபேமிலிலேயும் சரி, இல்லை நம்ம யாரையாவது பார்த்துருப்போம், சில பெண்கள் மொட்டை அடிச்சிருப்பாங்க. பட் மொட்டை அடித்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கான்னு கேட்டுப்பாருங்க, கண்டிப்பாக நடந்திருக்காது. மேபி சுற்றி இருக்கிறவங்க வந்து நீ ஏன் அடித்த அடித்த அடித்தேன்னு கேட்டு அந்த நெகட்டிவிட்டி வேணால் அவங்க மைண்டில் இருக்கும், நம்ம அடிச்சிருக்கக்கூடாது சொல்லிட்டு. மொட்டை அடித்ததுனால யார் வாழ்க்கையும் எந்த கெடுதலும் வந்திருக்காது. சாஸ்திரம் ஒரு பக்கம் சொல்லுதுன்னா நம்ம சாமிக்காக தானே நம்ம அதை செஞ்சுருக்கோம், அதனால நமக்கு என்ன கெடுதி வரப்போகுது? அந்த சாமி நம்பி தான் மொட்டை அடிச்சிருக்கிறப்போ நம்மளுக்கு எந்த கெடுதலும் வராது. இப்போது இனிமேல் இருக்கிற சுமங்கலி பெண்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சொல்கிறேன், நீங்கள் யாரையும் கேட்காம மனசில் வேண்டியிருப்பீங்க. சில பெண்கள் இந்த வீடியோ ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் வேண்டிட்டீங்கன்னா முழு மனசோடு நீங்கள் அடிச்சிருங்க. அடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கெடுதல் வராது. பட் அடிக்காமல் இருந்து நமக்கு ஏதாவது ஒரு சின்ன தப்பான விஷயம் நடந்தால் கூட, ஓ நம்ம வேண்டிக்கிட்டோமே, நம்ம பண்ணலையே, அதனால் இப்படி நடக்குதோ அப்படி நடக்குதோ, நம்ம மைண்டு வந்து கனெக்ட் பண்ணும். அதுக்கு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன், எனக்கு சாமி ஒன்று செஞ்சிருச்சு, நான் முழு மனசாக எடுத்துக்கிறேன் சொல்லிட்டு முழு மூச்சாக எடுத்துட்டிங்கன்னா மொட்டை முடி அடித்தா ஒரு வருஷம் ஒரு வருஷத்தில் வளர்ந்துட போகுது. பட் நம்ம ஒரு வேண்டுதல் பண்ணாமல் விட்டால் வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணமே நமக்கு வருஷ கணக்கில் தொடரும். எனக்கு வேண்டல் இருந்துச்சு, நான் பண்ணாமல் விட்டுட்டேன் விட்டுட்டேன் விட்டுட்டேன்னா அந்த நம்ம வேண்டுதல் பண்ணாமல் கையை விட்டதே நமக்கு பல வருஷம் நமக்கு தொடரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சுமங்கலி பெண்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சா அடிக்கணும்னு, யாரும் கம்பல் பண்ணக்கூடாது, ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. பட் அவங்களுக்கு ஏதோ இக்கட்டான சூழ்நிலை வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக அடிக்கலாம், தப்பே கிடையாது. நம்ம யார்கிட்டையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எப்போவுமே நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சாமிக்கு ஏதாவது ஒன்று செய்ய நினைக்கிறோமா, நம்ம யார்கிட்டையும் ஒப்பீனியன் முன்னாடி கேட்கணும்னு அவசியம். செய்ய போகிற டைமில் சொல்லலாம், இந்த மாதிரி வேண்டுதல் வச்சேன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் நம்ம வேண்டுதல் வைக்கும்போது நான் இப்படி வேண்டுதல் வைக்கலான்னு இருக்கேன்லாம் சொல்லக்கூடாது. அப்படி நீங்கள் இனிமேல் வேண்டுதல் வச்சிங்கன்னா அதை போய் சாமிக்கு முழு மனசோட கொடுங்க, சரியா? அதான். பாய்.